அஸ்ஸலாமு அலைக்கும் hi everyone, welcome back to my channel traditional tasty treat. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ்லாம் எப்படி வந்து கருத்து போயிட்டா எப்படி வந்து அதை வந்து ரீயூஸ் பண்ணலான்னு. ஸோ அதை வந்து எப்படி வந்து நம்ம புதுசாக செய்யலான்னு ஒரு ரூபா கூட நம்ம செலவில்லாமல் நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு பாருங்கள். நான் எல்லாமே வந்து எப்படி பண்ணியிருக்கேன்னு ரொம்ப சூப்பராக வந்து நம்ம வீட்டில் உள்ள பொருள்கள் வச்சு பண்ணிடலாம். ஸோ இது வந்து 100% கேரண்டி நான் சொல்கிறேன். நான் வீட்டில் செய்து பார்த்துட்டு நல்லா வந்து ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோவே அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது என்னோடய செயின், என்னோடய ரிங்கு, என்னோடய பேங்கிள்ஸு எல்லாமே வந்து நான் வந்து பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. ஸோ இது வந்து முகப்பு செயினை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த கருத்து போன செயினை வந்து நம்ம வந்து எப்படி வந்து புதுசாக ஆக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு இந்த ஒரு ஐடியா கிடச்சிச்சு. ஸோ இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் வந்து ஆஃப் லெமன் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம எவ்வளோ வந்து பொருள் வந்து நம்ம சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு லெமனும் எது வேணால் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து அந்த ஆஃப் லெமன் கூட பாருங்கள், பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் கூட பேக்கிங் சோடா ஆட் பண்ணும்போது அது வந்து நல்லா பொங்கிட்டு வரும். அப்புறமா வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா வந்து துணி பவுடர், வாஷிங் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஷாம்பாக இருந்தாலும் சரி, லிக்விடாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இஷ்டம்தான். ஸோ எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிப்போம். தண்ணி கலந்துட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த செயின், வளையல், ரிங்கு நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோமோ அது எல்லாமே வந்து இதில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 1 ஹவர் நம்ம வந்து அப்படியே வந்து ஊற வச்சுருவோம். இவ்வளோ தான் வந்து இதுக்கு வந்து நான் வந்து திங்ஸ் வந்து எடுத்தது அந்த பொருட்கள். இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறாங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணவே கூடாது. மஞ்சத்தூள் வந்து நம்மளோட அந்த கலரை வந்து அப்படியே சேஞ்ச் வந்து பண்ணிடும், அப்படியே எல்லாத்தையுமே வந்து வீணாக்கிடும். பாருங்கள், நான் வந்து வளையல் ஆட் பண்ணியிருக்கேன். நிறையா வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க, மஞ்சள் தூளை போட்டு கலரே வந்து மஞ்சள் கலரில் ஆயிரும் அந்த பொருட்கள்லாம். இது எப்படி மட்டும் ஆகுதுன்னு மட்டும் இந்த மேஜிக்கை பாருங்கள். ரொம்ப வந்து 100% வந்து எனக்கு வந்து இது கேரண்டி கொடுத்த ஒரு இது. நான் எப்போதுமே இந்த Tips &Tricks தான் யூஸ் பண்ணி என்னோடய இதை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இதில் இன்னொரு டிப்ஸ் இருக்குது. இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ்க்கு மட்டும்தான் ஆப்பச்சோடா வந்து நான் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். நம்ம தங்க நகைகளும் சில நேரங்களில் வந்து நம்ம வந்து கழுவுவோம், வாஷ் பண்ணுவோம். அப்போ வந்து நம்ம வந்து ஆப்பச்சோடா யூஸ் பண்ணாமல் ஒன்லி லெமன், சால்ட்டு, அப்புறம் வந்து துணி பவுட்ரு அதை போட்டு இதே போல் நீங்கள் கழுவுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நான் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்போவே என்னோடய அந்த பேங்கிள் வந்து எவ்வளோ வந்து வெள்ளையாக இருக்குது பாருங்கள். சும்மா அந்த தண்ணியில் போட்டு எடுத்த உடனே அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், சாதா சோப்பு இல்லை லிக்விட் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை அந்த டூத் ப்ரஷில் வச்சுட்டு நம்ம வந்து நல்லா அதை வந்து தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், வளையல் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். பேங்கிள் எவ்வளோ கருப்பாக இருந்த அந்த அளவுக்கு கருப்பு இல்லை எனக்கு. ஆனாலும் வந்து நான் எப்போதுமே வந்து இந்தமாரி வந்து பண்ணி வச்சுப்பேன், வீணாக்காமல் அது நல்லா இருக்கும்போதே. இதுக்கு வந்து முக்கியமான பொருட்கள் வந்து லெமன், ஆப்பச்சோடா, சால்ட்டு அண்டு லிக்விட் துணி பவுடர் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் அன் ஹவர் பாருங்கள், நல்லா நான் தேய்ச்சிட்டு நல்லா நார்மல் தண்ணியில் நான் கழுவி நல்லா எடுத்து காட்டுறேன். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மெத்தடில் சேம் வந்து நான் வந்து சைனியை வந்து முகப்பு சைனியை நான் எடுத்து நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லர் தான். நான் வந்து தங்க நகை போடலை. தங்க நகை போடும்போது நம்ம வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்க்க வேண்டாம். சும்மா வந்து சால்ட்டு, துணி பவுடரு, லெமன் அதை மட்டும் சேர்த்து நம்ம வந்து கோல்டு ஜுவல்ஸில் கழுவுனா நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா கோல்டு ஜுவல்லர்ஸ் வந்து கருக்காது. அந்த கழுகுறதுக்காக வாஷ் பண்ணுறதுக்காக நான் சொன்னேன். ஸோ கடைசியாக ஃபைனலாக வந்து நான் எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி இதை பாருங்கள், இன்னொரு செயினையுமே நான் வாஷ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஒரு ஸ்மால் ரிங் இருந்துச்சு, அதையுமே வந்து அதே போல் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. Last and final look. மஞ்சத்தூளை வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. மஞ்சத்தூள் போட்டால் நம்மளுடைய அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸே வந்து வீணாக போயிடும், அப்படியே மஞ்சளாக ஆயிரும். ஸோ எப்படி பள பளக்குது பாருங்கள் அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸு இந்த இதெல்லாம் போடும்போது.
பாருங்கள், இது அதோட தண்ணி நம்ம பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இந்த லெமன் வாட்டரு அதோட இது எல்லாமே நான் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்ப்போம். பாருங்கள் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். பேங்கிள், முகப்பு செயின், இன்னொரு செயின், ரிங்கு எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக பளபளப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை எனபிள் பண்ணுங்கள். Bye, thank you, thank you for வாட்சிங்.